Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துகிறேன். சங்கீதம் மூன்றாம் சங்கீதம் எட்டாம் வசனம், ரட்சிப்பு கர்த்தருடைய தேவனுடைய ஆசீர்வாதம் ஜனத்தில் மேல் இருப்பதாக. இந்த ரட்சிப்போடு சேர்தான் கர்த்தர் ஆசீர்வாதத்தை வைத்திருக்கார். தேவ மக்களே, இந்த ரட்சிப்பு என்பது என்ன? தேவன் மனிதனிடத்திலே செயல்படுகிற செயல். நீங்கள் பரிசுத்த வேதத்திலே ரட்சிப்பு பல இடத்திலே இருக்கிறது. இந்த ரட்சிப்பு கர்த்தர் உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்ற பல வார்த்தைகள் எழுதப்படும் போது அந்த ரட்சிப்பு தேவனுடைய விடுதலை, மீட்பு, பாவத்திலிருந்து, வியாதியிலிருந்து, சாபத்திலிருந்து இறைவன் மனிதனுக்கு கொடுக்கிற ஒரு கருணை, இரக்கம், ஆசீர்வாதம். எந்த இடத்திலே தேவனுடைய ரட்சிப்பு, தேவனுடைய கருணை, தேவனுடைய செயல் இருக்கிறதோ அங்கே ஜனங்கள் மேல் ஆசீர்வாதம் தங்கியிருக்கும். நிறைய மக்கள் எனக்கு ஆசீர்வாதத்தை தேடுகிறார்கள், ஆசீர்வாதத்திற்காக முயற்சிக்கிறார்கள். ஆனால் ரட்சிப்பை தருகிற தேவன், அதுதான் சங்கீதத்தில் வாசிக்கிறோம், குமாரன் கோபம் கொள்ளாமல் வழியிலே நீங்கள் அழியாமலும் அவர் பாதத்தை முத்தம் செய்யுங்கள். முடிந்த வசனம். அவரை அண்டிக் கொள்ளுகிற எவரும் பாக்கியவான். அவரை அண்டிக் கொண்டு நீங்கள் அவருடைய கருணைக்கு சொந்தக்காரராய் மாறும்போது நீங்கள் பாக்கியவான். அப்ப ரட்சிப்பு என்பது இந்த உலகம் முழுசும் இயங்குகிற ஒரு தேவனுடைய செயலாக இருக்கிறது. ரட்சிப்பு இல்லாமல் ஒன்றுமில்லை. நீங்க அப்போஸ்தலர் நாலு பன்னிரெண்டை வாசிக்கும் போது, வானத்தின் கீழெங்கே பூமி மேலே மனிதனுக்குள்ளே இயேசுடைய நாமமே அல்லாமல் வேறு நாமம் கட்டடப்படி ரட்சிக்கப்படுவதற்கு அவருடைய நாமம். அப்ப இயேசு என்ற பெயரிலே ரட்சிப்பு இருக்கிறது, விடுதலை இருக்கிறது. யார் அந்த நாமத்தை தொழுது கொள்கிறார்களோ, கூப்பிடுகிறார்களோ, அபயமிடுகிறார்களோ, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும், என்னை ரட்சியும் என்று சொல்கிறார்களோ அவர்களே அவர் ரட்சிக்கிறார். பரிசுத்த வேதத்திலே என்னை ரட்சியும், என்னை காப்பாற்றும் என்ற பல அழகான வார்த்தைகள் இருக்கிறது. தேவ மக்கள், நீ யாராக இருந்தாலும், நீங்கள் ஆண்டவரை அறிந்தவனாய் அல்ல அறியாத ஆளாய் யாராய் இருந்தாலும், ஒரு வார்த்தை தேவனே என்னை ரட்சியும், நாங்கள் மடிந்து போகிறோம் என்று நீங்கள் சொல்லுகிற போது தேவனுடைய ரட்சிப்பை துவங்குவதற்கு வல்லவராயிருக்கிறார். ஒருவர் இப்படி சொல்லுகிறார். அங்கே லூக்கா பதினெட்டாம் அதிகாரத்தில் பதிமூன்றாம் வசனம், பாவியாக என்மேல் கிருபையாய் என்னை ரட்சியும் என்று அவன் ஒரு வார்த்தை கேட்கும் போது கர்த்தர் அவனுக்கு ரட்சிப்பை தருகிறார். அப்ப ரட்சிப்பு பாவத்திலிருந்து வருகிற ஒரு விடுதலையாக இருக்கிறது. தலைமுறை சாபத்திலிருந்து வருகிற ஒரு விடுதலையாக இருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா அங்க திருமணங்கள் தடையா இருக்கும், தொழில் செய்ய முடியாது, பல இன்னல்கள், தொடர் வியாதிகள். இது ரட்சிப்போடு சம்பந்தப்பட்ட ஒரு காரியம். ஆண்டவர் உங்களை ரட்சிக்க ஆரம்பித்தார், அவர் உங்களை விடுவிக்க ஆரம்பித்தால் அந்த சாபம் உங்களை விட்டு விலகி போகும். இதைத்தான் அங்க கலாத்தியர் மூன்று பதிமூணு சொல்கிறது, மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டு எழுதியிருக்கிறதே, நியாய பிரமாணத்தின் சாபத்துக்கு நீங்களாக முடி. இறைவனே நமக்காக அவர் சாபமானார். அந்த இயேசுவை யார் நம்புகிறார்களோ, விசுவாசிக்கிறார்களோ அவர்களுக்கு ரட்சிப்பு வருகிறது. ரோமர் பத்து பத்துல வாசிக்கும் போது அங்க அப்படிதான் சொல்லுது. ரோமர் பத்து ஒண்ணுலேருந்து வாசிச்சு பார்த்தாங்க, நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்க ரட்சிப்பு உண்டாக வாயிலே அறிக்கையிடப்படும். இயேசு என் பாவத்தை மன்னி எனக்கு விடுதலை தாரும், என் உள்ளத்திலே வாரும் என்று சொல்லுகிற போது அந்த ரட்சிப்பு அங்கே துவங்க ஆரம்பிக்கும். ரட்சிப்பு எங்கே ஸ்டார்ட் ஆகிறதோ, ரட்சிப்பு எங்கே துவங்குகிறதோ அங்கே அந்த ஜனத்தின் மேல் ஒரு ஆசீர்வாதம் வருகிறது. நீங்க பூமியில வரலாறு எடுத்து பாருங்க, எந்தெந்த நாடு அழிவுக்கு நேராகி போனதோ, ஒண்ணுமில்லாது போனதோ, எந்தெந்த நாட்டில வந்து ரட்சிப்பு இருக்கிறதோ அங்க மரணம் இருக்காது, இழப்பு இருக்காது. எந்த வீட்டு எந்த நாட்டுல எந்த தேசத்து ரட்சிப்பு இருக்கிறதோ அந்த தேசமே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். ஆனால் தேவ மக்களே, ரட்சிப்பு கர்த்தருடையது. அவர் ரட்சிப்பை துவங்க விரும்புகிறார். உங்களுக்குள்ள உங்க உங்களுக்குள்ள இருக்கிற சாபங்களை துளைத்து தீமைகளை விரட்டி ஒரு ரட்சிப்பை கொடுக்க விரும்புகிறார். அப்ப கேட்கிற ரட்சிப்பு கர்த்தருடையது. ஆண்டவரே என்னை ரட்சிக்க ஆண்டவரே யாரால முடியாது அப்பா. குதிரைகள் வீரனுடைய பலன் ஒண்ணும் இல்லை ஆண்டவரே, பார்வோனுடைய பலம் ஒண்ணும் இல்லை ஆண்டவர், நான் நம்புகிற நம்பிக்கையுடைய பலன் ஒண்ணும் இல்லை, நீர் ஒருவர் மாத்திரம்தான் என்னை ரட்சிக்க முடியும் என்று நீங்கள் அறிக்கையிடும் போது ரட்சிப்பு உங்கள் வாய்க்கு உங்கள் இதயத்துக்கு சமீபமாய் இருக்கும் என்றால் உங்கள் தலைமேல் ஆசீர்வாதம் தங்கும். தேவருடைய ஆசீர்வாதம். அப்ப ஆசீர்வாதம் என்பது என்ன? அவர்கள் ஆன்மாவிலே ஒரு விடுதலை கிடைக்கும் போது, பாவ சாபத்தில் விடுதலை கிடைக்கும் போது அவர்கள் கையிடும் வேலையெல்லாம் ஆசீர்வாதமாய் மாறுகிறது. அதுதான் அங்க நீதிமொழிகள் பத்து இருபத்தி ரெண்டு சொல்கிறது, கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். இதே ஆதியாகமம் இருபத்தி ஆறுல நீங்க பன்னிரெண்டு வாசிக்கும் போது அவர் ஈசாக்கை ஆசீர்வதித்ததினாலே அந்த தேசத்திலே அவன் நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றான். நீங்கள் நூறு மடங்கு உங்க பூமியிலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால் நீங்கள் ரட்சிக்க அனுபவத்தை, ரட்சிப்பின் அனுபவத்தை நீங்கள் பெற்று ரட்சிக்கிற தேவன் உங்கள் பட்சமாக இருக்க வேண்டும். கர்த்தர் நமது பட்சத்தில் இருந்தால் போட்டுக்கல, அவர் உங்கள் பட்சத்தில் இருந்தால் உங்களுக்கு விரோதமாய் நிற்பவன் யார்? மந்திரமோ சூன்யமோ விரோதிகளோ எதிரிகளோ சாபங்களோ உங்களுக்கு எதிராக நிற்க முடியாது. அப்போ ரட்சிப்பை அவர் தருவது விரும்புகிறார். அவரே அவரால் இன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பில்லை. அவர் ரட்சிக்க கூடாதபடிக்கு அவர் கைகள் குறுகி போகவில்லை. நீ கேட்கணும், ஆண்டவரே உடைய கைகள் குறுகி போகவில்லை, ரட்சியம் என்னை காப்பாற்றும், என்னை விடுதலை செய்யும் என்று நீங்கள் மனதுருக்கத்தோடு கூப்பிட்டால் தேவரீருடைய ரட்சிப்பு உடைய ஜனங்களுக்கு சமீபமாக இருக்கிறது என்ற வாக்கு நிறைவேறும். ரட்சிப்பு கர்த்தருடையது, அவருடைய ஆசீர்வாதம் அவர் ஜனத்தின் மேல் தங்கும். இந்த வார்த்தையின்படி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.